திருப்புவனத்தை சேர்ந்த அஜித்குமாரோட கொலை வழக்கு பாத்தீங்கன்னா, இவர் வந்து நகை திருடப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போலீசார்கள் வந்து இவரை ரொம்ப ஒரு கொடூரமான முறையில கொலை செஞ்சிருக்காங்க. அதனால வந்து அவங்க தம்பியும் அவங்க அம்மாவும் வந்து ரொம்ப வந்து மனல மன மனதளவுல வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவன் உண்மையிலேயே வந்து அவன் திருடியிருந்தா கூட ஒரு திருட்டு கேஸுக்கு வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்களா? அதை வந்து முறையா விசாரிச்சிருக்கலாம் இல்லையா? ஒரு பழிவாங்குற தன்மையோட இவன் தான் திருடி இருப்பான் அப்படிங்கிற மாதிரியே வந்து இவன் தான் அக்யூஸ்ட் மாதிரியே வந்து இவனை வந்து ஒரு குறிப்பிட்டு இவனை அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து கொடூரமான முறையில வந்து கொடுமைப்படுத்தி கொன்றிருக்காங்க. ஏன் எதுக்காக நம்ம பண்ணணும்? என் பசங்களை வந்து நமக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து அவ்வளவு வேதனையா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க தம்பி வந்து ரொம்ப வந்து அவருக்கு ஒவ்வொரு வாட்டி பேசும்போது அவ்வளோ கண் கலங்குறாரு. தன்னுடைய அண்ணனை வந்து தன் கண் முன்னாடியே வந்து அடிச்சு கொல்லத கொன்னதை வந்து அவரால் தாங்கிக்க முடியாம ஒவ்வொரு முறை பேசும்போது அவர் அவ்வளோ கண் கலங்குறாரு. இவங்களுக்கு வந்து நடிகர் நடிகர் விஜய், தவெக தலைவருமான விஜய் இவருக்கு வந்து போய் இவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. நேர்ல போய் அவங்க அம்மாவுக்கும் அவங்க தம்பிக்கும் ஆறுதல் சொல்லியிருக்காங்க. வீட்டுமனை பத்திரம் கொடுத்திருக்காங்க. வீட்டுமனை பத்திரம் கொடுத்திருக்காங்க. அவங்க தம்பிக்கு வேலை போட்டு கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து கொடுத்தாச்சுன்னா வந்து அவங்க போன அவங்க பையனோட உயிர் திரும்பி வந்துருமா? நிக்கிதாங்கிற ஒரு பொண்ணு தான் வந்து இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா வந்து இந்த பொண்ணுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து ஆத்மா, அஜித்குமாரோட ஆத்மா வந்து அவங்களை சும்மாவே விடாது. அடுத்து பாத்தீங்கன்னா விஜய் பிரேமலதா விஜயகுமார் விஜயகாந்த் அவங்களும் போயிட்டு அஜித்குமாரோட அம்மாவுக்கும் அவங்க தம்பிக்கும் வந்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. என்னதான் பணம் கொடுத்தாலும், என்னதான் வீட்டு மனை கொடுத்தாலும், என்னதான் வேலை போட்டு கொடுத்தாலும் போன உயிர் திரும்பி வருமா? அந்த அம்மாவுக்கு வந்து அந்த வாழ்நாள் முழுவதும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சின்ன அழுக்கு கூட என் பையன்கிட்ட கிடையாது, பூ போல வேலைக்கு போனான், பணமா திரும்பி வந்தான். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனைகள் அவன் பண்ணியிருந்தா கூட நான் எனக்கு மனசு கொஞ்சமா அமைதியா இருக்கும். அவன் இந்த மாதிரி எந்த மாதிரி பிரச்சனைக்கும் அவன் போனது கிடையாது. நான் கூட ஸ்டேஷன்ல போயிட்டு ஏதாச்சும் எடுத்திருந்தா கொடுத்துருப்பா அப்படின்னு சொன்னேன். நான் எடுக்கலாமா அப்படின்னு சொன்னான். அவங்க தம்பி சொல்றாரு, என் கண்ணு முன்னால அண்ணன் அடிக்கும் போது எடுத்திருந்தா கொடுத்துருடா அப்படின்னு நான் சொன்னேன். அவன் இல்லடா இல்ல நான் எடுக்கல எடுக்கலன்னு அவன் சொன்னான். அவ்வளோ வேதனையா வந்து சொல்றாரு. இதை பார்க்கும்போதே அவ்வளோத்துக்கு வந்து நமக்கு கல்லா இருக்கக்கூடிய மனசு கூட கரைஞ்சு போகும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குத பா கேட்கும் போது. கண்டிப்பா வந்து இவருக்கு வந்து ஜஸ்டிஸ் கிடைக்கணும். இவருக்கு அடிச்சு துன்புறுத்தின அந்த கொடூரக்காரர்களுக்கு கண்டிப்பா வந்து எவ்வளவு கொடுமையான ஒரு ஒரு கடுமையான தண்டனை கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும். இவருக்கு சாட்சி சொல்றதுக்காக வந்து சத்தீஸ்வரன் சொல்லி அவர் தான் அந்த வீடியோ எடுத்திருக்காரு இவரை அடிச்சதை. இவரு சாட்சி சொல்றதுக்கு ரெடியா இருக்காரு. நான் எதுக்கும் பயப்படல. ஆனா நான் வந்து தைரியமா வந்ததுனால என் கூட சில இளைஞர்கள் வந்தாங்க. அவங்க பயப்படுறாங்க, அவங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு பயப்படுறாங்க. அவங்களுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா அவங்களுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். கொடுத்துட்டு அஜித்குமாரோட சாவுக்கு கண்டிப்பா வந்து ஒரு நியாயம் கிடைக்கணும். அவங்க அம்மாவுக்கும், அவங்க அம்மா வந்து நம்பிக்கையா சொல்றாங்க, கண்டிப்பா இது நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன் அப்படின்ட்டு. கண்டிப்பா அவங்க நம்பிக்கை வந்து ஜெயிக்கணும். என்னதான் ஜெயிச்சாலும் போன உயிர் திரும்பி வராது. ஆனாலும் இது மாதிரி கொலைகள் கொடுமைகள் ந- இதுமே எனக்கு இதுமேல் நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நியாயமான முறையில வந்து ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே சாமிகிட்ட வேண்டிப்போம். யார் யார் வந்து அஜித்குமாருக்கு நடந்த கொடுமையை வந்து க- வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.